இலங்கையில் Tittwa புயல் பலி எண்ணிக்கை 193ஆக உயர்வு. கவனமா கேளுங்க. இந்த புயல் நம்ம தமிழ்நாட்டுக்கும் பக்கத்துல தான் இருக்கு. அடுத்து என்ன நடக்கும்? அடுத்த 60 வினாடியில் முழு உண்மையும் தெரியும். இப்போ எல்லாரும் பேசுற ஒரே விஷயம் நம்ம பக்கத்து நாடான இலங்கையை உலுக்கி எடுத்திருக்க Tittwa புயல் தான். தென்மேற்கு வங்கக்கடல்ல உருவான இந்த புயலால பல மாவட்டங்கள்ல இடைவிடாத கனமழை. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? திடீர்னு ஏற்பட்ட வெள்ளத்தால அங்க 9 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 1.47 லட்சம் பேர் வீடுகளை விட்டு வெளியேறி முகாம்கள்ல தஞ்சமடைஞ்சிருக்காங்க. நம்பவே முடியல. இதுவரைக்கும் 193 பேர் துரதிருஷ்டவசமா உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 228 பேர் வெள்ளத்துல மாயமாகி இருக்காங்க. மீட்பு பணிகள் அங்க ராத்திரி பகலா நடந்துகிட்டு இருக்கு. நம்ம இந்தியாவும் உதவிக்கு போயிருக்கு. நம்ம NDRF குழு, இந்திய விமானப்படைன்னு எல்லாரும் சேர்ந்து சிக்கியிருக்க மக்களை காப்பாட்ட 24 மணி நேரமும் வேலை பார்க்கறாங்க. அங்க நிலைமை எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க. வெண்ணப்புவா பிரதேசத்துல வெள்ளம் அதிகமா இருந்தப்போ மக்களை காப்பாற்ற உணவுப் பொருட்களை கொண்டு போன இலங்கை விமானப்படை அதிகாரி விங் கமாண்டர் நிர்மல் சியாம்பலாபிட்டியா பறந்து போன ஹெலிகாப்டர் எதிர்பாராத விதமா விபத்துக்குள்ளாச்சு. அடடா, எத்தனையோ பேரை காப்பாத்தின அந்த மாவீரர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துட்டாரு. இது மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஒரு உயிரை காப்பாத்த போனவங்க உயிரையே விட்டிருக்காங்க. அவரோட தியாகம் உண்மையிலேயே மறக்க முடியாதது. தன்னோட உயிரை பணயம் வச்சு மக்கள் சேவை செஞ்ச அந்த அதிகாரிக்கு நம்மோட மரியாதையை நாம செலுத்தியே ஆகணும். இந்த புயல் பாதிப்பு ஒரு தேசத்தோட சோகம். இயற்கையோட சீற்றத்துல எத்தனையோ குடும்பங்கள் தன்னோட எல்லாவற்றையும் இழந்திருக்கு. நம்ம பக்கம் மழை வரும்னு எச்சரிக்கை இருக்கு. எல்லாரும் பாதுகாப்பா இருங்க, தேவையில்லாம ரிஸ்க் எடுக்காதீங்க. மீட்பு பணியில் உயிர் நீந்த அந்த விமானிக்கு உங்க அஞ்சலிய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. #RIPன்னு டைப் பண்ணுங்க. இந்த சோகமான செய்தியை லைக் பண்ணிட்டு எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. நம்மளோட Tamil Trends Central சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்க ஏரியாவுல மழை எப்படி இருக்கு மறக்காம சொல்லுங்க.